ஓகே, மெயின்ஸோட நம்ம வந்து மெயின்ஸோட செகண்ட் பார்ட் தான் பார்க்குறோம். மெயின்ஸ் கொஸ்டினுடைய செகண்ட் பார்ட் பார்க்குறோம். பார்க்கலாமா? லாஸ்ட் வீடியோவில் டெக்னிக்கல் இஷ்யூனால கரெக்டாக ஒரு 97வது கொஸ்டின்ஸோட ஸ்டாப் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? திடீர்னு வீடியோ எடுக்கும்போது வந்து டெக்னிக்கல் இஷ்யூ காரணமாக ஸ்டாப் பண்ணிட்டோம். இப்போ 98வது கொஸ்டின் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம், செகண்ட் பார்ட். ஓகே, மேக்ஸ் தவிர நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மேக்ஸ் தவிர வந்து நம்ம ஜிஎஸ் பார்க்குறோம். மேக்ஸுக்கு வந்து 2019 and 21 ரெண்டு கொஸ்டின்ஸும் நம்ம தனியாக வந்து டிஸ்கஷன் வீடியோ போடலாம். ஓகே, மேலாண்மை பொன்னுசாமியின் சாகித்ய அகாடமி விருது சாரி பரிசு பெற்ற படைப்பு எது கேட்கிறாங்க? மின்சார பூ. ஓகே, நம்ம புக்லேயே இருக்குதுதான். ஓகேங்களா? நம்ம ஷார்ட்கட் கூட சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? அதாவது மின்சாரத்தை ஒழுங்கா வந்து மேலாண்மை பண்ணாதனால பொன்னுசாமி வந்து ஷாக் அடிச்சு இறந்து போயிருப்பாருன்னு சொல்லியிருப்போம் ஷார்ட்கட்டை தான். ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து அன்பு சிவமிரண்டென்பர் அறிவிதார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொன்னது யாரு அப்படின்னு என்ற என தொடங்கும் பாடலை பாடியவர் யாருன்னு கேட்கிறாங்க? திருமூலர். ஓகே, ஆதி சித்தர், முதல் சித்தர், 18 சித்தர்கள் முதல் சித்தர் தான் யாரு? இந்த திருமூலர். நெக்ஸ்ட், தமிழர்களின் இசை சிறப்பினை எடுத்துரைக்கும் காப்பியம் எந்த காப்பியம் தான்? கண்டிப்பா சிலப்பதிகாரம் தான். ஓகேங்களா? இசை கலைஞரை பத்தி அதிகமா கூறக்கூடிய ஒரு நூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது சிலப்பதிகாரம். நெக்ஸ்ட் பாருங்க, அப்ப எந்த அளவுக்கு யூனிட் 8 லிட்ரேச்சர் பத்தி கேட்கிறாங்க பாருங்க. மனதால் சிவனுக்கு கோவில் கட்டிய நாயன்மார் எதுக்கு யாருன்னு கேட்டாங்கன்னா பூசலா. இது எல்லாமே எத்திக்ஸ் புக்ல இருக்குதுங்க. ஓகேங்களா? புக்ஸ்ல தான் இருக்குது. மனதால் சிவனுக்கு கோவில் கட்டிய யாருன்னா பூசலா. நெக்ஸ்ட் செம்மொழி, அது ஒரு செம்மொழியின் பண்புகளாக கீழ்காணும் எதை எவற்றை குறிப்பிடலாம். இதெல்லாம் பாருங்க, நம்ம இந்த மாதிரி பாயிண்ட் கொஸ்டின்ஸ் எல்லாம் எங்கேயும் போய் நம்மளால மனப்பாடம் பண்ண முடியாது. ஓகேங்களா? நம்ம என்னதான் செஞ்சாகணும் அப்படி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அந்த வார்த்தையை அனலைஸ் பண்ணி உள்ளார்ந்து நம்மளால நிறைய விஷயங்கள் சோர்ஸை படிச்சிருந்து அனலைஸ் பண்ணி தான் ஆன்சர் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு கொஸ்டின்ஸ் அதுதான் இங்க. அப்போ செம்மொழியின் பண்புகள் ஃபர்ஸ்ட் சுதந்திரமான தனித்து விளங்கும் இலக்கிய மரபு, கண்டிப்பா உண்மைதான். தனித்து இயங்கும், தமிழ் தான் தனித்து இயங்கக்கூடிய ஒரு இலக்கிய மரபு. Yes, correct. அடுத்து ரெண்டாவது, பெரும் பண்டைய மற்றும் வாய்மொழியிலான இலக்கிய பாரம்பரியத்தை மட்டுமே கொண்டது. தவறு, இந்த மாதிரி இருக்காது. ஓகே, வாய்மொழி இலக்கியம் மட்டுமே கிடையாது, எழுத்துப்பூர்வமான இலக்கியங்கள் இருக்கணும், இது கிடையாது. பெரும் பண்டைய எழுதப்பட்ட இலக்கிய பாரம்பரியத்தை இப்ப சொன்னா இது வாய்மொழி இலக்கியம் கிடையாது, தவறு. இது correct. A and C answer D. A and C மட்டும், ஏ மட்டும் சி மட்டும். நெக்ஸ்ட் திருக்குறள்ல இருந்து பாருங்க. சரி, மகமுறை நோக்கி முகனமர்ந்து ஆனா விரும்பின் தானின் உருண்டி. சரி, திருக்குறள் கிடையாது. பெரும்பாணாற்று படை. பெரும்பாணாற்று படையின் பாடலில் எப்பண்பு வெளிப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. இது எப்பண்புனா விருந்தோம்பல் பண்பு. நம்மளுடைய இலக்கியங்கள்ல பார்த்தீங்கன்னா விருந்தோம்பல், கொடை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீரம், தாய்மை, உள்ளம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தூய்மை, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து தமிழ் இலக்கியங்கள் கூறியிருப்பாங்க. அதுல விருந்தோம்பலை பற்றி கூறக்கூடிய ஒரு பாடல் வரி தான் இது. ஓகேங்களா? மகமுறை நோக்கி முகனமர்ந்து ஆன விரும்பின், விரும்பின் அப்படின்னே வருது. ஓகேங்களா? முகனமர்ந்து ஆன விரும்பின் எல்லாம் வருது. அப்ப விருந்தோம்பல் தான். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் எம்எஸ்பி பத்தி, நிதி ஆயோக் எம்எஸ்பி பத்தி என்ன சொல்றாங்க? கரெக்டான ஸ்டெப் வைக்கிறாங்க. எம்எஸ்பி ரொம்ப முக்கியமானது. நீங்க ஸ்கூல் புக்ல எங்க தேடி பார்த்தாலும் எம்எஸ்பிக்கு ஃபுல் ஃபார்ம் மட்டும் தான் இருக்கே தவிர ஃபுல் அதோடைய ஃபுல் டெஃபினிஷன், எம்எஸ்பினா என்ன, அது என்னென்ன ப்ராடக்ட்டுகளாக எம்எஸ்பி இருக்குது, இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஓகேங்களா? அப்போ நம்ம வந்து வெளிய சோர்ஸும் கரண்ட் அஃபேர்ஸும் நிறைய படிக்கணும். ஓகேங்களா? பார்க்கலாமா? இதுக்கு ஆன்சர் எம்எஸ்பி, நிதி ஆயோக்கின் குறைந்தபட்ச ஆதார விலை தான் நம்ம எம்எஸ்பி சொல்லுவோம். யாருக்காக கொடுக்குறாங்க? விவசாயிகளுக்காக கொடுக்குறாங்க. எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுடைய பொருட்கள் வந்து சந்தையில சேல் பண்ண முடியலன்னா கவர்மெண்ட் மண்டிலேயே போய் கொடுத்துருவாங்க. அதுக்கு பேர் தான் எம்எஸ்பி. குறைந்தபட்சமா அவங்களுடைய வாழ்க்கையை நடத்துவதற்கான ஒரு விலை கொடுப்பாங்க, அதான் குறைந்தபட்ச ஆதார விலை. விதைப்பு காலத்திற்கு முன்பே அறிவிக்கப்படும். கரெக்ட் தான். இப்ப நான் வந்து எங்களுடைய நிலத்துல வந்து நான் நெல் வந்து அறுவடை பண்றேன் அப்படின்னா நான் நெல்லை வந்து விதைப்பதற்கு முன்னாடியே எம்எஸ்பி கவர்மெண்ட் வந்து ஒரு குவிண்டாலுக்கு இவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நியூஸ்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுதான் இந்த குறைந்தபட்ச ஆதரவு விலை. அப்போ அறுவடைக்கு அப்புறம் தெரிவிக்கக்கூடிய ஒரு விலைக்கு பேர் என்ன? அதுக்கு பேரு கொள்முதல் விலை. ரெண்டு விஷயம் படிச்சுக்கணும். ஒண்ணு வந்து எம்எஸ்பி, இன்னொன்னு ப்ரொக்யூர்மெண்ட் பிரைஸ். கொள்முதல் விலை, இது குறைந்தபட்ச ஆதரவு விலை. கொள்முதல் விலை அதாவது அறுவடைக்கு அப்புறம் அறிவிப்பாங்க. குறைந்தபட்ச ஆதார விலை அதுக்கு முன்னாடி, அதாவது விதைக்கும் காலத்திற்கு முன்னாடி அறிவிச்சிருவாங்க. அதுதான். அப்ப ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் கரெக்ட். இங்க சரியான விதை கேட்கிறாங்க. அடுத்து குறைந்தபட்ச ஆதார விலை நோக்கம் விவசாயிகளுக்கு விலை உத்தரவாதம் அளிப்பது. 100% உண்மை. குறைந்த எம்எஸ்பி முக்கியமான நோக்கமே என்னதுதான்? நமக்கு வந்து பாத்தீங்கன்னா விவசாயிகளுக்கு அவங்களுடைய தேவையை உத்தரவாதம் கொடுக்கணும். Yes, correct. உலகமயமாக்கலினால் ஏற்பட்டுள்ள தங்கு தடையற்ற வர்த்தகத்தின் விளைவாக விவசாய பொருட்களின் விலையில் ஏற்படும் தேவையற்ற ஏற்ற இறக்கங்களில் இருந்து விவசாயிகளை காப்பது முக்கியம் அல்ல அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி நெகட்டிவா பேசினாலே அது தப்பா தான் இருக்கும். விவசாயத்தை காப்பாத்துறது கவர்மெண்டுடைய கடமை, அவங்களும் இந்தியாவுடைய சிட்டிசன் தான். அப்போ அது வந்து முக்கியம் அல்லன்னு சொல்லலாமா? அது ரொம்ப ரொம்ப தவறு. அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் தவறு. ஏ மற்றும் பி தான் correct. A only, A and B only, answer B. Next அடுத்து பாருங்க, போன தடவை கோவிட், ஓகே, கொரோனா வந்து இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய அளவுக்கு உலக நாடுகள் எல்லா நாடுகளையும் அச்சுறுத்தியது. ஆனால் இந்தியாவிலும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. அப்போ நிறைய பொருளாதார நிபுணர்கள், நிறைய அரசியல்வாதிகளும் என்ன சொன்னாங்க, அதுவும் எதிர்கட்சியில் இருக்க அரசியல்வாதிகள் நிறைய பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள்கிட்ட பணத்தை கொண்டு போய் சேருங்க. ஓகே, எல்லாருடைய பேங்க் அக்கௌண்ட்ல மோடி ஒரு ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாரு, எல்லாருடைய பேங்க் அக்கௌண்ட்ல 15 லட்சம் ரூபாய் போடுற சொன்னாரா, அந்த விஷயத்தை இங்க இப்ப நிறைவேற்றுங்க, அட்லீஸ்ட் ஒரு 1000 ரூபாய் 500 ரூபாயாவது போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கோரிக்கை விடுத்திருந்தாங்க. அதே மாதிரி இப்போவும் பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய நிறைய பொருளாதார நிபுணர்கள் அப்படி சொன்னாங்க. அதுல ஒன் ஆஃப் the பொருளாதார நிபுணர் தான் பாத்தீங்கன்னா அபிஜித் பானர்ஜி, நோபல் பரிசு வாங்கியவர். ஓகேங்களா, அபிஜித் பானர்ஜி இந்தியாவிலிருந்து பொருளாதார நோபல் பரிசு வாங்கியவர். என்ன சொன்னார் அப்படின்னா, ஏழை மக்களின் கைகளில் அதிக பணம் கொண்டு சேர்ப்பது, இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஹெலிகாப்டர் மணி சொல்லுவாங்க. இந்த கோட் வேர்டே அதுதான். நான் அடுத்த தடவை குரூப் 1 கொஸ்டின்ஸ் இது கூட வரலாம். Okay, what is the meaning of helicopter money? அப்படி ஹெலிகாப்டர் மணினா மக்கள்கிட்ட இலவசமா அவங்க பேங்க் அக்கௌண்ட்லேயே அவங்க கையிலேயே பணத்தை கொண்டு போய் சேர்க்கணும். நெக்ஸ்ட் அடுத்து இந்திய பொருளாதாரத்தை பொறுத்தவரை கோவிட் பெருந்தொற்றால் இந்த நிதியாண்டின் முதல் கால் பகுதியில், அதாவது ஏப்ரல் ஜூன் கால் பகுதியில, அதாவது அந்த டைம்ல என்னென்ன துறைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அடி வாங்குது அப்படின்னு கேட்கிறாங்க. பாருங்க, கட்டுமான பணிகள்ல சுமார் 50.3% சுருங்கி இருக்குது. உற்பத்தி துறையில் 39.3% சுருக்கம். Yes, correct. வேளாண்மை, வனவியல், மீன்வளத்துறையில் சுமார் 10% சுருக்கம் கிடையாது, தவறு. அடுத்து பார்த்தீங்கன்னா வர்த்தகம், தங்கும் வசதி, உணவகம், போக்குவரத்து சுமார் 5% சுருக்கம். இதுதான் ரொம்ப அடி வாங்கினது, உங்களுக்கே தெரியும்.
கோவிட் டைம்ல தான் சுற்றுலா செக்டார் மிகப்பெரிய அடி, போக்குவரத்துறை மிகப்பெரிய அடி, ஹோட்டல் இண்டஸ்ட்ரி ஹோட்டல் தான் இழுத்து மூடிட்டாங்க 6 மாசம், வெறும் பார்சல் மட்டும்தான். ஓகேங்களா? அப்போ இது ஸ்டேட்மெண்ட் சுத்தமா தவறு. அப்போ இது தவறும் இதுவும் தவறு. ஏயும் பியும் மட்டும் தான் correct. Answer A, A and B. அடுத்து இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பிழை காரணமாக பார்த்தீங்கன்னா அது அவங்களுடைய கமிட்டிக்கு வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஓகே, இடைக்கற்காலத்துல இருந்து ஒரு கொஸ்டின்ஸ். இடைக்கற்காலம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சிலபஸ்ல ஒரு வார்த்தை ஃபர்ஸ்ட் வார்த்தையே இண்டஸ் வேலியில இருந்து ஆரம்பிக்குது. ஆனா இடைக்கற்காலமா கேட்கிறாங்க. இப்போ படிக்கணும் அந்த விஷயங்களையும் பார்த்துக்கோங்க. தமிழ்நாட்டில இருந்து இடைக்கற்காலம். நெக்ஸ்ட் எஸ் களி, அதாவது ஜியாகிரபியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் என்ன மீனிங் அப்படின்னு சொல்றாங்க. களி அப்படிங்கிறது என்ன வார்த்தை வந்து மீனிங் பண்ணுதுன்னா குறுகிய அளவிற்கு ஆன நீர் போக்குவரத்து அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து கால்வாய் அப்படின்னா என்ன? ஒரு நீர்வழியை மற்றதோடு இணைக்க. கால்வாய்னா ஒரு நீர்வழியை இன்னொருவோடு இணைக்கிறதுக்கு பேர் தான் எனது கால்வாய் சொல்றாங்க. குழிக்கால்வாய் அப்படின்னா பெரிய ஆற்றை கடக்க தான் குழிக்கால்வாய். அணை அப்படின்னா நமக்கு தெரியும், ஆற்று பாசனத்திற்காக பயன்படுத்துவது தான் அணை அப்படிங்கிறாங்க. Okay, answer A. இப்போ வங்கி இணைப்பு பத்தி ஒரு கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா பெரிய வங்கிகளில் சந்தையிலிருந்து அதிகமாக கடன் வாங்கும் திறன் கொண்டவையாக இருக்கும் என்பதால் பொருளாதாரத்தை மீட்டெடுக்கப்படும். ஓகேங்களா? அதாவது எல்லாத்தையும் இணைச்சிட்டோம்னா பெரிய வங்கிகள் வந்து சந்தையிலிருந்து கடன் வாங்கலாம் அப்படிதான் சொல்றாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் தவறு, அப்படிலாம் கிடையாது. ஓகே, வங்கி இணைப்பு வங்கித்துறையின் செயல்திறனை உயர்த்தும். எஸ், கரெக்ட். அதோட எஃபிஷியன்சியை அங்கங்க ஒவ்வொரு வங்கிதான் பிரிஞ்சிருக்கிறத விட ஒரே வங்கியை இணையும் போது அதோட எஃபிஷியன்சி இன்க்ரீஸ் ஆகும். இது மட்டும் தான் கரெக்ட். B1 சரியான கூற்று. அடுத்து மனிதன் சுதந்திரமாக பிறக்கிறான், சுயமரியாதை அவனின் பிறப்புரிமை சமூக நீதி மற்றும் சமூக சமத்துவத்தை உறுதிப்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. இது நிறைய பேர் இந்த வார்த்தையை பார்த்தோன்னே சுயமரியாதை அவனுடைய பிறப்புரிமை அப்படிங்கிற வார்த்தையை பார்த்தோன்னே பாலகங்காதர திலகர் அப்படின்னு போட்டிருப்பாங்க, போட்டாங்க நிறைய பேர். ஆனா அது தவறு, பெரியார் தான் ஸ்டேட்மெண்ட். ஓகேங்களா? சுயமரியாதை பத்தி நிறைய பேர் போட்டிருப்பாங்க. சுயராஜ்யம் மற்றும் எனதுடைய பிறப்புரிமை தான் சொல்லியிருப்பாரு திலகர். ஓகேங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு முன்னுரையில் பயன்படுத்தப்படும் சகோதரத்துவம் வந்து எதை பிரதிபலிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. சகோதரத்துவம்னா இங்கிலீஷ் வார்த்தை பாத்தீங்கன்னா ஃபிராட்டர்னிட்டி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பாத்தீங்கன்னா பிராந்திய இது பிராந்தியவாதத்திற்கு இடமளிக்காது. எஸ், இது பிராந்தியவாதத்திற்கு இடமளிக்காது, ரீஜனல் டிஸ்பாரிட்டி இருக்கக்கூடாது. அடுத்து இது வகுப்புவாதத்திற்கு இடமளிக்கும் இப்படி சொல்லக்கூடாது. கம்யூனிசத்துக்கு இது இடமா இருக்காது, இது நெகட்டிவ் தான் வகுப்புவாதம்னா. அப்ப இது கிடையாது. இது ஜாதியவாதத்திற்கு இடமளிக்காது. ஜாதி, மதம், இடம், இனம் இந்த மாதிரி எந்த விஷயத்தையும் பார்க்கக்கூடாது. அதுதாங்க இங்க. அப்போ ஏயும் சியும் தான் கரெக்ட். Answer A. Next கீழ்கண்டவற்றை கால வரிசைப்படுத்துக. சேமா இருக்குது. ஓகேங்களா? சம்பரான் சத்தியாகிரகம், அடுத்து கேதா சத்தியாகிரகம், அடுத்து பார்த்தீங்கன்னா அகமதாபாத் போராட்டம், அடுத்து பைசாகி நாள். ஓகே, 1 2 3 4 சீக்வன்ஸா தான் இருக்குது ஆல்ரெடி. நெக்ஸ்ட் 1916ஆம் ஆண்டு சிறைவாசத்தின் போது எழுதப்பட்ட அப்துல் கலாம் ஆசாத்தின் வாழ்க்கை சரிதையின் பெயர் என்ன? ஓகே, தஸ்கீரா. தஸ்கீரா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தஜுமன் குர்ஆன் எந்த, அதாவது குர்ஆன் அரபு மொழியிலிருந்து உருது மொழிக்கு செய்யப்பட்ட மொழிபெயர்ப்பு என்ற மிகச்சிறந்த படைப்பினை உருவாக்கியவர் யார் இருக்கிறாங்க? மௌலானா அபுல் கலாம் ஆசாத். இந்த மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தை பத்தி 3 கொஸ்டின் சீக்வன்ஸா இருந்தது. இங்க ஒரு கொஸ்டின் இருக்குதா, அவருடைய சுயசரிதை பயோகிராஃபி பேரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்க ஒரு கொஸ்டின், அவர் உருதுல இருந்து டிரான்ஸ்லேட் பண்ணார்ல, அதை பத்தி அவருடைய கொஸ்டின். அடுத்து திருப்பி ஒரு மௌலானா கொஸ்டின்ஸை பத்தி ஒரு கொஸ்டின்ஸ் இருந்தது. ஓகேங்களா? மூணுமே சீக்வன்ஸா அவரை பத்தி இருந்தது. தலைவர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து கீழ்கண்ட எந்த நாள் பிபின் சந்திரபாலின் விடுதலை செய்யப்பட்ட நாளை தமிழக சுதேசி நாளாக தலைவர்கள் பெயரிட திட்டமிட்டிருந்தா சுதேசி தினம், அதுதான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அடுத்து பாரதியாரை பத்தி. ஓகே, இதை எல்லா ஸ்டேட்மெண்ட் கரெக்ட் தான். இவர் வந்து காசியில் நடைபெற்ற இந்திய தேசிய கருத்தரங்கத்தில் பங்கேற்றாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரத் கூட்டத்தில் வஉசியுடன் கலந்து கொண்டாரு. இந்த ஸ்டேட்மெண்ட் பாருங்க, இந்த ஸ்டேட்மெண்ட் இந்த தடவை குரூப் 4ல வந்தது. ஓகேங்களா? அதாவது சூரத் மாநாட்டில் வந்து இவர் கலந்து கொண்டாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படியே வந்திருந்தது. ஓகே, இந்த மூணுமே கரெக்ட் தான். அடுத்து தினசரி நாளிதழான குடியரசின் ஆசிரியர், ரொம்ப சிம்பிள். பெரியார் நடத்திய இதழ்கள் என்ன? குடியரசு, விடுதலை, அப்புறம் பகுத்தறிவு, ரிவோல்ட்டு, அப்புறம் புரட்சி, இந்த மாதிரி எல்லா இதழும் நடத்தினாரு. அப்போ அதுல வந்து குடியரசோட ஆசிரியர்னா தந்தை பெரியார் தான், டவுட்டே வேணாம். டெல்லியில் மத்திய சட்டமன்றத்தின் மீது பகத்சிங்குடன் இணைந்து வெடிகுண்டு வீசிய நபரின் பெயர் என்ன? புட்கேஸ்வர் தத். ரொம்ப முக்கியம். ஓகேவா? ராஜ்குரு சுக்தேவ் நிறைய பேர் வந்து கன்ஃபியூஸ் ஆயிருப்பாங்க. ஆனா உண்மையானது பாத்தீங்கன்னா பட்டுகேஸ்வர் தத், அதுதான். நெக்ஸ்ட் ரவீந்திரநாத் தாகூர் எதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தனது பட்டத்தை, ஓகே, கைசர் ஐ ஹிந்த் அப்படிங்கிற பட்டத்தை வந்து அப்புறம் காந்தி திறந்திருப்பாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர் நைட்ஹுட் அப்படிங்கிற பட்டத்தை வந்து ஜாலியன் வாலாபாக் 1919 நடந்திருக்கும், அதை எதிர்த்து வந்து துறந்திருப்பாரு ஜாலியன் வாலாபாக் படுகொலை 1919. நெக்ஸ்ட் 1 2 3 4 கரெக்ட், எல்லாமே கரெக்ட் தான். இதுல சுபாஷ் சந்திரபோஸ் CR Das தலைமையில் விடுதலை போராட்டத்தில் இணைந்தார். வேறு சில வருஷ கல்கத்தாருக்கு வருகை புரிந்த போது எதிர்த்து முழக்கமிட்டார். எல்லாமே கரெக்ட் தான். சைமன் கமிஷன் வந்து புறக்கணித்தார். எல்லாமே சுபாஷ் சந்திர போஸும் சிலபஸ்ல கொடுத்திருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the leader, அவரை பத்தி படிக்கணும். ஒவ்வொரு கொடுத்திருக்கக்கூடிய தலைவர்களை பத்தி ஒவ்வொரு தலைவரை பத்தி படிச்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பூனா சர்வஜோனிக் சபா யார் உருவாக்குனா அப்படின்னா மகாதேவ கோவிந்த் ரனடே. 3 அமைப்பு உருவாக்கியிருப்பார். Deccan education society, Poona Sarvajanik Sabha, அப்புறம் வந்து விடோ ரீமேரேஜ் அசோசியேஷன், இந்த மாதிரி 3 அமைப்புல 10th புக்கில் கொடுத்திருப்பாங்க. அதுல ஒரு அமைப்பு தான் இந்த பூனா சர்வஜோனிக் சபை. மகாதேவ கோவிந்த் ரனடே இயக்கத்தின் மூளையாக செயல்பட்டார். Yes correct. இச்சபை மக்களின் அரசியல் உரிமைகளை பற்றி விழிப்புணர்வு செய்தது. எஸ் கரெக்ட் தான். அடுத்து 1878ஆம் ஆண்டு பத்திரிகை சட்டத்தை எதிர்த்தது. எஸ் உண்மைதான். அந்த பத்திரிகை சட்டம் எல்லா பத்திரிகைகளுக்கும் சென்சார் ஏற்படுத்தியது, இதுவும் கரெக்ட். அடுத்து இவ்வியக்கம் அமிர்த பஜார் பத்திரிகா என்னும் பத்திரிகையை வெளியிட்டது. தவறு. அமிர்த பஜார் பத்திரிகை வேற ஒருத்தவங்களோட தொடர்புடையது. 1 2 3 மட்டும் தான் கரெக்ட். Answer C. அடுத்து கோகலே பத்தி இன்கரெக்ட் ஸ்டேட்மெண்ட் கேட்கிறாங்க. எஸ், கோகலே பாத்தீங்கன்னா சர்வன்ஸ் ஆஃப் இந்தியா சொசைட்டி அப்படின்னு 1905 உருவாக்குவார், 1907 உருவாக்குவார். ஓகேங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் பார்ஷியலி தான் ரைட், இயர் மட்டும் தப்பு. ஓகேங்களா? நெக்ஸ்ட், இவர் தென்னாப்பிரிக்காவிற்கு சென்று நிறவரியை எதிர்த்து பாத்தீங்கன்னா காந்தியுடன் குரல் இணைந்து வந்து பணியாற்றினார். Yes correct. காந்தியை கோகலேவை தனது காந்தி கோகலேவை தனது அரசியல் குருவாக ஏற்றுக்கொண்டார். எஸ் கரெக்ட் தான். காந்தியோட அரசியல் குரு யார் தான்? கோபாலகிருஷ்ண கோகலே தான். அடுத்து காந்தி கோகலேயை இந்தியாவின் வைரம், மகாராஷ்டிராவின் நகை, தொழிலாளர்களின் இளவரசன் என்று வர்ணிக்கிறார். தவறு, இது அப்படி வர்ணிக்கல. முதல் 3 மட்டும் தான் கரெக்ட். 1 2 3 சரி, நாலாவது கூற்று தவறானது. அடுத்து முகலாய அரசவையில் பிரிட்டிஷ் தூதுவராக பணியாற்றியவர் யார்? தாமஸ் ரோ. ஈஸியானது. ஓகே, ஷாஜகான் டைம்ல, சாரி எஸ் ஷாஜகான் டைம்ல வந்து இவர் வந்திருப்பார். ஷாஜகான் டைம்ல கிடையாது, ஷாஜகானுக்கு அடுத்து வந்த ஒரு நபர், நூர்ஜஹானுடைய மனைவி, அவங்களுடைய அவையில வந்திருப்பார். நெக்ஸ்ட், இரண்டாம் உலகிற்கு அரசன் என்று அழைக்கப்படுபவர் துண்டாஜி வாக் அவர் தான். ஓகே, அடுத்து டென்சிட்டி, பாப்புலேஷன் டென்சிட்டினா ஒரு சதுர கிலோமீட்டருக்கு, அதுதான் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, ஒரு சதுர கிலோமீட்டருக்கு, ஒரு சதுர மீட்டர் கிடையாது, 10 சதுர மீட்டர் கிடையாது, ஒரு சதுர கிலோமீட்டருக்கு மக்கள் வசிக்கும் அளவு தான் என்ன மக்கள் தொகை செறிவு அப்படிங்கிறாங்க. 126க்கு. அடுத்து 1929ஆம் ஆண்டு செங்கல்பட்டில் கூட்டப்பட்ட சுயமரியாதை இயக்க மாநாட்டில் தந்தை பெரியார் ஓர் முக்கிய விடயம் தொடர்பான தீர்மானத்தை இயற்றினார். அதுதான் இங்க கொடுத்திருக்காங்க. அதுல இருக்கக்கூடிய விஷயங்களை வச்சு ஆன்சர் வந்து பி, குடும்ப சொத்தில் பெண்ணுக்கு சம உரிமை கொடுப்பது அந்த தீர்மானம். அடுத்து வேல்பாரி சாகித்ய அகாடமி விருது பெற்று தமிழர்கள் இயற்றிய சு வெங்கடேசன், அதாவது நம்மளுடைய எம்பி இருக்கார்ல, மதுரை எம்பி, அவர் இயக்கிய, அவர் எழுதிய ஒரு புக்கு தான். மதுரை எம்பி, கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த ஒரு மிகச்சிறந்த எம்பி, அவருடைய நூல் தான் இது. அது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுமே கரெக்ட் தான், இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும். பாரினா பறவை பூச்சி குடிக்கக்கூடியது. அப்புறம் பரியேறும் பெருமாள் படத்தை வச்சு கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வருங்க. இந்த தடவை குரூப் 1 எதிர்பார்க்கலாம். ரீசெண்டா ஒரு கடந்த ஒரு 6 மாதம் 8 மாதங்கள்ல சமுதாயத்திற்கு கூடிய இன்னல் விஷயங்களை எந்த படம் பேசுதோ அந்த படத்தை வச்சு ஒரு கொஸ்டின் வரும். ஓகே, குரூப் 2 மாடல் கொஸ்டின்ஸ்லையும் பாத்தீங்கன்னா இந்த அசுரனுடைய நாவல், அசுரன் எந்த கதையோட நாவல் பேஸ் பண்ணி இருக்குது, அந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இங்கேயும் வரும். இங்க வந்து பரியேறும் பெருமாளை பத்தி போன வருஷம் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அப்ப இந்த தடவை கர்ணன் படம் வந்திருக்குது, கர்ணன் படம் கேட்கலாம். மேபி அடுத்தது ஒரு சில டேரக்டர் இருக்கக்கூடிய படங்கள் தான் கேட்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? மேபி பாரஞ்சித் இருக்கக்கூடிய ஏதாவது படங்கள், அவரை பத்தின பரியேறும் பெருமாளுடைய டேரக்டர் மாரிதாஸ் நினைக்கிறேன், எஸ், அவருடைய படங்கள், இந்த மாதிரி சமூகத்துடைய மேபி இந்த தடவை ஜெய்பீம் பத்தி ஏதாவது கூட வரலாம். சமூக இன்னல்களை போக்கக்கூடிய ஒரு சில படங்களை வச்சு கொஸ்டின் வரும், அது தெளிவா பார்த்துக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட், சமையல் எண்ணெய் உற்பத்தியில் ஏன் இந்தியா தற்சார்பு அடையவில்லை? இந்தியாவுடைய இம்போர்ட்ல, அதாவது இறக்குமதி பண்றதுல பெட்ரோல் மிகப்பெரிய ஒரு தொகை ஏற்படுகிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா தங்க நகைகள், தங்கம் அது ஒரு மிகப்பெரிய தொகை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாமாயில், அதுதான் மிகப்பெரிய தொகை. ஏன் இன்னமும் தற்சார்பு அடையவே இல்லை அப்படின்னா ஒரே ஒரு ரீசன் தான், குறைந்த உற்பத்தி திறன். அது மட்டும் தான் சொல்றாங்க. ஓகே, அரசு ஆதரவு எல்லாம் கிடையாது. அரசு வந்து ஏகப்பட்ட ஆதரவு, அதுவும் பிஜேபி கவர்மெண்ட் ஏகப்பட்ட விஷயங்களை வந்து இந்த பல்சஸ்க்காக நிறைய செய்யறாங்க. ஓகே, 131, பின்வரும் விவசாய முறைகளில் எது சூழல் நட்பு, அதாவது ஈகோ ஃப்ரெண்ட்லியா எது இருக்கும் அப்படின்னா கண்டிப்பா இயற்கை விவசாயம் தான் இருக்கும். இயற்கை விவசாயத்திலையும் கரிம வேளாண்மை, அதுதான் ஆர்கானிக் ஃபார்மிங் அப்படின்னு சொல்றாங்க. இயற்கை விவசாயத்துக்கு இன்னொரு பெயர் தான் ஆர்கானிக் ஃபார்மிங் சொல்லுவாங்க. அதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட், பதிவு செய்த நிலத்தை வைத்துள்ள ஒவ்வொருவரும் அதன் சொந்தக்காரர் ஆவார். இந்த முறையை இவ்வாறு அழைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ரயத்துவாரி முறை மூலம் அழைக்கலாம். ஓகேங்களா? பதிவு செய்த நிலத்தை வைத்துள்ள ஒவ்வொருவரும் அதன் சொந்தக்காரர் ஆவார். இந்த முறையை எவ்வாறு அழைக்கலாம்னா ரயத்துவாரி முறைப்படி அழைக்கலாம் அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட், இந்திய பொருளாதாரத்தில் கோவிட் பெருந்தொற்றால் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்ட துறைகள் எதெல்லாம் கேட்கிறாங்க? ABC answer. அதாவது சிறு நடுத்தர தொழில்கள், விமான போக்குவரத்து அதிகமா பாதிப்படுச்சு. ஒரு வருஷமா பார்த்தீங்கன்னா பிளைட் எதுவுமே ஓடலை. அப்புறம் சுற்றுலா விருந்தோம்பல் தொடர்பான தொழில்கள், தொலைத்தொடர்பு ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. இல்ல நம்ம வந்து கோவிட் லாக்டவுன் வீட்டில் தான் இருந்தோமே தவிர நம்ம ரீசார்ஜ் பண்ணாம யாருமே இல்லை. ஓகேங்களா? ரீசார்ஜ் அதிகமாக தான் பண்ணோம். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா நெட் போட்டுக்கிட்டோம், நெட் பேக்கே பத்தாம இருந்தது, பாதி பேர் ஒய்ஃபை வசதி எடுத்துக்கிட்டாங்க. தொலைத்தொடர்பு நல்லாவே இருந்தது. மீதி இந்த விஷயங்கள் எல்லாமே பாதிக்கப்பட்டது ABC. Next, ஆண்டின் சேவை மற்றும் சரக்கு வரி வசூலில் குறைந்து வரும் போக்கு காணப்படும் மாநிலங்கள் எதெல்லாம் கேட்கிறாங்க? மகாராஷ்டிரா, மேற்கு வங்காளம், தமிழ்நாடு. இது எல்லாமே குறைந்து வருகிறது, வரி வசூல் வந்து குறைந்து வருகிறது. நெக்ஸ்ட், நிதி கொள்கையின் நோக்கங்கள், மூலதன உருவாக்கம் கரெக்ட், சமமான பகிர்வு எஸ் கரெக்ட், வேலை வாய்ப்பின்மை கிடையாது, வேலை வாய்ப்பு, அப்ப சம வட்டார வளர்ச்சி இதுவும் கரெக்ட். 1 2 4 ஆன்சர் பி சரியான கூற்று கேட்கிறாங்க. அடுத்து அப்ஜெக்ட் பாருங்க, எல்லாமே கூற்று காரணம் தான். எங்கேயுமே ஒன் லைனர் கொஸ்டினே இல்லை. எந்த அளவுக்கு நம்ம படிக்கணுங்கிறத பார்த்துக்கோங்க, கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? என்னென்ன கொஸ்டின் இருக்கிறது ஒரு ஓவர்வியூ மாதிரி இந்த கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஒரு சில கொஸ்டின்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க, ஒரு சில கொஸ்டின்ஸ் எல்லாம் இதான் டவுட்டட் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லிட்டாங்க. ஓகே, முக்கியமானதை சொல்லிடுறேன். டி பில் இதை பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டுருந்தாங்க. எக்கனாமிக்ஸ்ல டி பில் வந்து புக்கில் எங்கேயுமே மென்ஷன் பண்ண மாட்டது கிடையாது. ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வந்து வெளியிருந்த சோர்ஸ் தான் நம்ம படிக்க வேண்டியது இருக்குது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா டி பில் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் தந்தை பெரியாரை பத்தி, தந்தை பெரியார் மக்கள் தங்கள் உயிருக்கு ஒப்பாக எதை என்ன வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சுயமரியாதை ஆஸ் யூஷுவல். ஓகே, இதெல்லாம் பெரியாரை பத்தி வந்தாலே சுயமரியாதை அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் இந்திய தலைமை பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு போஸ்டிங்கை வச்சு மட்டுமே நிறைய கொஸ்டின்ஸ் வந்துருக்குது, பார்த்துக்கோங்க. பாலிட்டி நிறைய கொஸ்டின்ஸ் போஸ்டிங் வச்சு. அடுத்து தந்தை பெரியார் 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 ஏகப்பட்ட கொஸ்டின் பெரியாரை பத்தி மட்டுமே. யூனிட் 8 and 9, இது 9 கொஸ்டின்ஸ். ஓகே, கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. ஹைகோர்ட் இது வந்து உயர் நீதிமன்றத்துடைய அதிகார வரம்பு. ஓகே, நெக்ஸ்ட் ராஜமன்னார் கமிட்டியை பத்தி, central state relation Rajamannar committee, அதுக்கப்புறம் ஆல் இந்தியா சர்வீஸ். அந்த ராஜமன்னார் கமிட்டியில எத்தனை மெம்பர்ஸ், அப்புறம் அதோட ரெக்கமெண்டேஷனு, இதே மாதிரி சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷனுக்காக என்னென்ன கமிட்டிஸ் தான் இருக்குது பார்த்து வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து நீங்க பாலிட்டியில படிக்க வேண்டியது இனிஷியலா முகவுரை, அதாவது பிரியாம்பிள், அப்புறம் அட்டவணை, அதுக்கப்புறம் பார்ட்ஸ், அதுக்கப்புறம் எந்தெந்த பகுதியை தான் வெளிநாட்டிலிருந்து நம்ம வந்து பாரோ பண்ணோம், இந்த மாதிரி விஷயம் படிச்சுக்கணும். இது ஷெட்யூல் இருந்து ஒரு கொஸ்டின் பாருங்க. பஞ்சாயத்து முறையின் பற்றிய ஆற்றல் மற்றும் பொறுப்புகளை பற்றி குறிப்பிட்டுள்ள அட்டவணை 11. இப்போ 12 எதுக்காக அப்படின்னா நகராட்சி மாநகராட்சி பற்றி சொல்லக்கூடியது. அடுத்து கவர்னரை பத்தி. ஓகே, எல்லாம் படிச்சு ரீசெண்டாக கரண்ட் அஃபேர்ஸ்ல வந்த அதிகாரங்களை பற்றி படிச்சு வச்சுக்கணும்.
Okay, Indian president veto power, அதாவது இந்திய குடியரசுத் தலைவர் மீது ரத்து செய்கின்ற அதிகாரத்தை கொண்டிருக்கிறார். எந்தெந்த பவர் பில் எல்லாம் ரத்து செய்யலாம்? சாதாரணமாக என்ன, சாதாரண மசோதாவை வந்து ரத்து செய்யலாம், நிதி மசோதாவை பண்ண முடியாது, சட்ட திருத்த மசோதாவை பண்ண முடியாது, மாநில சட்ட மசோதாவை வேணா பண்ணிக்கலாம். ஓகேவா? 1 and 4 இருக்கு. அப்புறம் மணி பில், திருப்பி திருப்பி இந்த மணி பில்லு, ஃபினான்சியல் பில்லு, பிரசிடென்டோட வீட்டோ பில்லு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்டினன்ஸ் பில்லு, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் அதிகமாக வந்துருக்குது. மணி பில் பற்றி ப்ரீவியஸ் இயர்ல அடிக்கடி கேட்பாங்க. அடுத்து council of minister of the parliament hold office during pleasure of prime minister. ஓகேங்களா? நிறைய பேர் அந்த இடத்துல வந்து பிரசிடென்ட் போட்டாங்க, கிடையாது, பிரைம் மினிஸ்டர் கரெக்டான ஆன்சர். அடுத்து ஆர்டிகல் பத்தி, அடுத்து statement question, directive of state policy described as life giving provision of the constitution. இதெல்லாம் டேரக்டா லட்சுமிகாந்த் புக்கில் இருந்து எடுக்கப்பட்டது. இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் எல்லாமே எல்எம் சிங் the answer. அடுத்து கன்சிடர் the fundamental duties. ஓகேங்களா? ஃபண்டமெண்டல் டியூட்டிஸை பொறுத்த வரைக்கும் என்னென்ன ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்லாம் இருக்கு சொல்லிட்டாங்க. அதாவது 2 3, அதாவது all fundamental duties are either moral and civil duties. அதுக்கு வந்து paying tax is a fundamental duty, இது தவறு. ஓகே, 2 வந்து correct, it is applicable to only to Indian citizen. Yes, correct. 2 and 3 மட்டும் தான் கரெக்ட். பேயிங் டாக்ஸ் வந்து ஃபண்டமெண்டல் டியூட்டி கிடையாது. Parliament cannot enforce by a legislation, அதுவும் தவறு, என்ஃபோர்ஸ் பண்ணலாம். ஓகே, தவறானது இல்லை. நெக்ஸ்ட் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல வந்து எது வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து லீகல் ரைட்டா மாத்திட்டாங்க. எது தெரிஞ்சது? ரைட் டு ப்ராப்பர்ட்டி ஆர்டிகல் 31 இருந்தது என்னங்க தூக்கி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா ஆர்டிகல் 300 ஏவா தூக்கி மாத்தி வச்சாங்களே, அதுதான் பார்த்தீங்கன்னா right to property. Identify the fundamental duty that was added 2002 86th constitution அமெண்ட்மெண்ட்னா education தான். ஓகே, கடைசி ஒரு ஃபண்டமெண்டல் டியூட்டியா 11வது ஃபண்டமெண்டல் டியூட்டியா ஆட் பண்ணாங்க. இதுல குரூப் 2 கொஸ்டின் வந்தது. எல்லாமே ரிப்பீட்டட் கொஸ்டினும் அதிகமாக வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, பார்த்து வச்சுக்கோங்க. ஆர்டிக்கல் இருந்து கொஸ்டின், இந்த மாதிரி எல்லா கொஸ்டின்ஸுமே வருது. ஓகேங்களா? அப்போ அதுக்கப்புறம் மேக்ஸ் கொஸ்டின்ஸ், அதிகமான மேக்ஸ் கொஸ்டின் இருக்குது. நம்ம மேக்ஸ் கொஸ்டினுக்கு அதிகமாக சரி தனியாக நம்ம ஒரு வீடியோவும் பார்க்கலாம். 2018 சார் 19 21 ரெண்டுமே தனித்தனியாக நம்ம வீடியோ பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.